அத்தியாயம் இருபது. ஊருக்கு தெக்க ரொம்ப தூரம் கம்மாக்கரை. இருட்டு வேற, பாதையும் சிக்கலான பாதை. கையில ஒரு லாந்தரையும் புடிச்சு விசுக்கு விசுக்குன்னு நடந்தாக பேயத்தேவரும் தங்கையாவும். நெஞ்சில அடிச்சு ஆளா பின்னுக்கு தள்ளுது பேய் காத்து. வெரசா நடப்பா, வெள்ளாவியில வெந்திர போகுது. பேயத்தேவருக்கு கோட்டி கீட்டி பிடிச்சிருக்கோன்னு சந்தேகப்பட்டான் தங்கையா. இது வரைக்கும் சீலையை துவைக்கலேங்கிறதுக்காகத்தான் ஊருக்குள்ள அவனை துவைச்சு காய போட்டிருக்காங்களே தவிர துவைக்கிற சீலைக்காக வசவு பத்து நிக்கிறது அவன் வாழ்க்கையிலேயே இப்பத்தான். கம்மா கரைக்கு வலுவா இருக்கட்டும்னு நட்டு வச்ச சீம கருவேல மரங்க பொசு பொசுன்னு வளர்ந்து பொத்தி மறைச்சிருக்குக பாதையெல்லாம். சி, விலகு கழுத என்று திட்டியும் விலகாத சீம கருவேலம் புதர்களை என்னமோ கனகாம்பர செடிகளை விளக்கி விட்டு போற தோட்டக்காரன் மாதிரி ரெண்டு கையிலையும் சரு சருன்னு தள்ளிக்கிட்டு பேயத்தேவர் தவுறாரு, தாண்டுறாரு. குதிகாலில் குத்துற முல்ல ஒளிச்செறிஞ்சிட்டு ஓடுறாரு. தடுமாறிய தங்கையா அவர் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம இழுபட்டான். இந்த ஆளு கூட நான் சரிசமமா ஓடியாரணும்னா நான் கழுத வளர்த்திருக்கப்படாது, குதிரை வளர்த்திருக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வத்தி காக்கா குளமா கிடந்த காலம். உள்கம்மாயில சுக்காம்பாறை மேட்ல வெள்ளாவி வைத்திருந்தான் தங்கையா. இவர்கள் சென்று சேர்ந்தபோது அணைஞ்சு போனாலும் கணிஞ்சு கனகனவென்று இருந்தது அடுப்பு. மொடாவில் அடித்தண்ணி வரைக்கும் கொதிச்சு வத்தி போக வெள்ளாவி துணிகளில் ஆவி வெளியேறி கொண்டிருந்தது. தங்கையா லாந்தரை தூக்கி பிடிக்க வெள்ளாவி துணிகளை பார்த்து பேயத்தேவர் மிரண்டுதான் போனார். துணினா துணி, ஊறுபட்ட துணி. பங்குனி திருவிழாவுக்கு புது துணி எடுத்தவுக போன வருஷம் எடுத்த துணிய இந்த வருஷம் மொத்தமா துவைக்க போட்டுட்டாக போல இருக்கு. யாத்தே, இந்த அழுக்குக்குள்ளையா அடைஞ்சு போச்சு என் அழகம்மா சீலை. வெள்ளாவியில சேர்ந்து வெந்தது பேயத்தேவர் மனசும். எப்பா தங்கையா, இதுல ஆத்தா சீலையை எடுத்து கொடுத்துருப்பா. அந்த சீலைக்குள்ள இருக்கடா சாமி என் சீவியம். காற்றில் ஆடிய லாந்தரை ஆடாமலும் அணையாமலும் காப்பந்து செய்த தங்கையா தன் தாடையில் முளைத்தும் முளையாதிருந்த ஒரு வார தாடியை சுரண்டி சொரிந்தான். இதுல அது எதுண்டு காம்பே, எப்படித்தான் காம்பே? மூஞ்சியில வெளிச்சம் விழுந்த பாகத்திலிருந்து அவன் தயக்கத்தை புரிந்து கொண்ட பேயத்தேவர், ஏலே ஐயா, என் பொண்டாட்டி சீலை எனக்கு தெரியாதா? களைச்சு போடு வெள்ளாவிய, திரும்பவும் சுத்தி தாரது என் பொறுப்பு. துவக்கல்லின் மீது லாந்தரை வைத்துவிட்டு முயற்சி பண்ணி பாப்போம் என்றான் தங்கையா. என்னமோ மல்லு கட்ட போறவன் மாதிரி வேட்டிய வரிஞ்சுக்கிட்டு மொடாவுக்கு வெளியே இறக்கி வச்சு துணிகளை உருவுறான் உருவுறான் உருவிக்கிட்டே இருக்கிறான். நூல் சீலை, வாயில் சீலை, கண்டாங்கி சீலை, சுங்குடி சீலை, வேட்டி, துண்டு, சமுக்காலம், போர்வை, பாவாடை துணி, லவுக்கை துணி, நண்டான் சுண்டான் போடுற சட்டை துணி, பொட்டு துணி எல்லாம் உருவ உருவ வந்துகிட்டே இருக்கு. துச்சாதனன் இழுத்த திரௌபதி சீலை கணக்கா. துவக்கல்லில் இருந்த லாந்தரை தூக்கி பிடித்து கொண்டு அடுத்த சீலையாத்தான் இருக்கும், இல்ல அதுக்கு அடுத்த சீலையா இருக்கும் என்ற ஆவலாதியில் தவித்து இருதயம் கண்ணில் ஏறி துடிதுடிக்க நின்றார் பேயத்தேவர். வெள்ளாவி பிரித்து பிரித்து தவித்து போன தங்கையா, ஆத்தா சீலை என்ன நிறம் என்று கேட்டு நிறுத்தினான். பச்சை சீலை பத்து பதினஞ்சு வந்திருக்கப்பா, இதுல குறிகண்டு தான் சொல்ல முடியுமே தவிர நிறங்கண்டு சொல்ல முடியாதப்பா. அவன் சொன்னது நியாயமான பேச்சு. பச்சையும் சவப்பையும் விட்டா பட்டிக்காட்டுல வேற கலர் ஏது? காட்டுக்குள்ள மூணு மைல் தூரத்துல களை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அந்தா இருக்க ஆளுன்னு அடையாளம் சொல்றது பச்சையும் செவப்பும் தான். பத்தும் பத்தாததுக்கு மஞ்ச கலரு. அதுவும் இல்லாம கண்ணை எரிக்கிற கலர்ல கட்டினா தான் கட்டின மாதிரி இருக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கு. இதுல பச்சை சீலை பதினஞ்சு, சிவப்பு சீலை இருபது வெள்ளாவிக்கு வாரதுல ஆச்சரியம் இல்ல. துவச்சு புழிஞ்சு காய போட்டாலே இது இன்னாருதுன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இதுல வெள்ளாவி சீலையில எங்கிட்டு விலாசம் பாக்குறது? தங்கையாவுக்கு எழுத படிக்க தெரியாதே தவிர குறி போடுறதுல மன்னன். பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பேரு வைக்கிறது அப்ப நாத்தானா உருப்படிகளுக்கு பேரு வைக்கிறது அவன்தான். சாயம் போன துணி சல்லி சல்லியா ஆனா கூட அவன் போட்ட அடையாளம் அழியறதில்ல. அஞ்சாறு வருஷத்துக்கு முன்ன ஒரு ஆளை தலைய மட்டும் வெட்டி எடுத்துக்கிட்டு முண்டத்தை கம்மாயில எரிஞ்சிட்டு போயிட்டாங்க. பொணம் அழுகி ஊறி அடையாளம் தெரியாம போனப்ப சட்டையில தங்கையா போட்டிருந்த குறிய வச்சுதான் காணா பொணமா போனது கணக்கு புள்ள மகன்னு கண்டுபிடிச்சாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு அடையாளம். தங்கையா பார்த்து போடுறதுதான். செங்கொட்டையை எடுத்து சுரீர்னு ஊசிய சொருகுனா கரையேர்னு பால் வரும். அந்த பாலை தொட்டு துணியில ஒரு ஓரத்துல குறி போட்டான்னா அது சென்மத்துக்கும் அழியறதில்ல. ஆனா அவன்னா ஈனா ஈயனாவெல்லாம் அவனுக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் அதை எழுதி முடிக்கிறது இம்ச. அவன் குறியெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அவன் கைக்கு வந்ததை போடுவான். இந்த ரோம லெட்டர்ல ஒன்னு ரெண்டு அந்த மாதிரி குறியீடுகளா இருக்கும். சிலது வி ரெண்டு மூணு அந்த மாதிரி இருக்கும். இப்படி ஆளாளு வீட்டு துணிக்கெல்லாம் அவன்தான் பேரு வைப்பான். ஊர் சீலையெல்லாம் அவனுக்கு தெரச்சீலை. அவன்தான் சித்திரக்காரன். அவன் போட்டிருக்கிற ரோமன் லெட்டர் ரெண்டு மாதிரி இருக்கிற அடையாளம்தான் பேயத்தேவர் குடும்பத்துக்கு தங்கையா வழி வழியா வச்சுட்டு வந்த அடையாளம். எப்பே விடியவும் நான் குறி பார்த்து எடுத்து கொடுத்துடட்டுமா என்றான் தங்கையா தயக்கத்தோடு. அடே ஐயா, நீ கண்ணால மட்டும்தான் பாப்படா, நான் கண்ணு மூக்கு விரலு மூணாலையும் பாப்பண்டா. நீ எடுத்துக்கிட்டே இரு, நான் சொல்றேன் என்றார் பேயத்தேவர் உறுதியாகவும் கெஞ்சலாகவும். சூடேறிய வெள்ளாவி சுட்டது. சலிக்காமல் கலைக்காமல் பிரித்து கொண்டே வந்த தங்கையா, இந்தா இதானப்பா என்று ஒரு பச்சை சேலையை உருவினான். இல்லப்பா, அது இல்லப்பா என்றார் பேயத்தேவர் லாந்தரின் வயசான வெளிச்சத்தில். அவரை நம்பாமல் பரபரவென்று சேலை விரித்து ஒரு ஓரத்தில் குறிபார்த்த தங்கையா அதில் வேறு அடையாளம் இருக்க கண்டு, ஆமா, இது பூச்சி கவுண்டர் வீட்டு சேலை என்று பேயத்தேவரை ஆச்சரியமாய் பார்த்தான். விடிய விடிய வெள்ளாவியில் கமழ வேண்டிய துணிகளில் பாதி தரையில் கிடக்க இன்னும் தீவிரமாய் துணி பிரிக்க தொடங்கினான் தங்கையா. மிச்ச துணிகளையும் களைத்து போட்டு அவன் களைத்த போது அந்தா அந்தா அதேதான் லாந்தரோடு கூத்தாடினார் பேயத்தேவர். அவர் அடையாளம் காட்டிய சேலையை மரியாதையா எடுத்து ஓரம் பிரித்து அடையாளம் பார்க்க அது பேயத்தேவர் வீட்டுக்கு தங்கையா போட்ட அடையாள குறியோடு இருப்பதைக் கண்டு ஆமா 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 என்று ஆச்சரியப்பட்ட தங்கையா, பள்ளிக்கூடத்துல ஆயிரம் பிள்ளைய படிச்சாலும் பெத்தவளுக்கு தெரியாதா பிள்ளையோட அடையாளம் என்று பேயத்தேவரின் பெருமை பேசி அவர் கையிலே சுருட்டி கொடுத்தான் அழகம்மாள் சேலையை. லாந்தரை கீழே வச்சுட்டு சீலையை கையில வாங்கின பேயத்தேவர் கண்ணுல இருந்து வெள்ளாவி சீலையில விழுந்தது ரெண்டு சொட்டு கண்ணீர். சீலை சுட்டது, மனசு குளிர்ந்தது. எரிஞ்சு போனவ எந்திரிச்சு வந்து கையில சேர்த்து கனத்தது மாதிரி இருந்தது. லேசா குனிஞ்சு மூஞ்சியில சேலைய புதைச்சு மோந்து மோந்து பார்த்தார். இருக்கப்பா இருக்கு, அது எங்க போகும்? வெள்ளாவி சீலையின் உவர்மணம் வாசனைக்கு கீழே சின்னதாய் சன்னமாய் உரிமைக்காரன் மட்டும் உணருவதாய் நாப்பத்தஞ்சு வருஷமாய் நாசியில் படர்ந்திருக்கும் அனுபவமாய் புடவையின் வெந்து போகாத ஆன்மாவின் அடிமடிப்பில் இன்னும் ஒட்டியிருந்தது அழகம்மாவின் அந்த வாசம். துவச்சா அழுக்கு போயிருக்கும், அழுக்கோட சேர்ந்து அதுவும் போயிருக்குமில்ல, இன்னும் இருக்காடா ஆத்தா இதுக்குள்ள என்று உள்கூடு உருகியவர் ஒரு பூமாலையை பதமாக எடுத்து பத்திரம் செய்வது மாதிரி துவைக்கல்லில் சேலையை பொத்துனாப்பல வைத்துவிட்டு உருவிய வெள்ளாவி துணிகளை திரும்பவும் மொடாவில் சுற்றி வைக்க கூடமாட ஒத்தாசை பண்ணினார். நீ நல்லா இருப்பா என்றும் வாழ்த்தினார். தலைக்கு வச்சு படுத்தபோது வழக்கமான வாசனையோடு வெள்ளாவி சேலையின் வெதுவெதுப்பும் ஒரு இதமா இருந்தது. ஊருக்குள்ள திருவிழா, கொட்டு சத்தம், குளவை சத்தம், கும்மாளம்தான். அழகம்மா இல்லாத மொத திருவிழா. அவ இல்லாம பொழப்பு ஏது, பொங்கல் ஏது? மாவளக்கு எடுத்து வீடு சேர்ந்து மொதமாவ ஒரு ஓரமா பிச்சு கொடுப்பாளே, அதை நினைக்கவும் அவரு நாக்கு ஏங்குச்சு. வாய்க்குள்ள அக்கம் பக்கமெல்லாம் எச்சி ஊறி எட்டி பார்த்துச்சு. ஏ சும்மா கட கழுத என்று நாக்கை ஒரு அமட்ட அமட்டி அடக்கிவிட்டு தூக்கத்துக்குள் தம்மை நுழைக்க பார்த்தார். அதுக்கு பிறகு எவ்வளவு நேரம் கண்ணீர் வந்துச்சுன்னும் தெரியாது, எப்ப தூக்கம் வந்துச்சுன்னும் தெரியாது. விளைஞ்ச வெள்ளாமையை வேடிக்கை பார்க்கறத விட விதைச்சவனுக்கு வேற என்ன சோகம்? ஆள் செத்தா வெள்ளாம நல்லா விளையும், வெள்ளாம நல்லா விளைஞ்சா ஆள் செத்தாலும் சாகும்னு சொல்லுவாக ஊர்ல. அழகம்மா செத்ததாலேயோ என்னவோ அந்த வருஷ வெள்ளாம பெரும்போடு போட்டு இருந்தது பேயத்தேவருக்கு. கரட்டு காட்டுல சாமையும் சோளமும் கம்பும் சும்மா சடசடையா புடிச்சு நின்னுதுக. புள்ளத்தாச்சி பிள்ளைக்கு பால் ஊற்றுற மாதிரி எப்பப்ப மழை பெய்யணுமோ அப்பப்ப மழை பொசுக்குன்னு பேஞ்சிட்டு விசுக்குன்னு போயிருங்க. குமரி புள்ள கோலாட்டம் ஆடுற மாதிரி விளைஞ்சு நிக்கிற வெள்ளாம காட்டுக்குள்ள நுழைஞ்சு யானை நின்னாலும் தெரியாத இடத்துல நின்னு அழகு பாப்பாரு பேயத்தேவரு. கம்பங்கருதும் சோளக்கருதும் பால் கட்டும் போது ஒரு வாசனை வரும். அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும் பேயத்தேவருக்கு.
நடுக்காட்டுல நின்னு அந்த வாசனையை ரொம்ப நேரம் உள்ள இழுத்து தம் கட்டி கொஞ்சம் கொஞ்சமா மூச்சு விடுவாரு பேயத்தேவர். இருதயம் ஈரக்கொலை வரைக்கும் அந்த பால் கட்டுற வாசம் பரவணுமாம், அம்புட்டு ஆசை. வெள்ளாம காட்டு மேட்ல உச்சி கரட்டு பாறையில பொத்தக்கல்லி சாஞ்சு வளைஞ்சு குனிஞ்சு கொடை பிடிக்கிற ஒரு சொறி பாறையில ஒரு கை கம்போட நின்னு வெள்ளாம காடு பசப்பு காட்டுற அழகையே பார்த்து பார்த்து அருள் வந்து போனாரு பேயத்தேவரு. சாமி எங்கேயோவா இருக்கு, இந்த வெள்ளாம காட்டுல தான் இருக்கு என்று சொல்லி கொண்டார். இச்சிமரமேட்ல ஒத்தையடி பாதையில யாரோ வாரது தெரிஞ்சது. ஆனா பொண்ணா அடையாளம் தெரியல. விளைஞ்ச வெள்ளாம காட்டை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பசி எடுக்காது. சோளத்தட்டைகளின் கவுட்டுக்குள்ள காத்து நுழைஞ்சு எவன் கேக்குறான்னு அழிச்சாட்டியம் பண்ணி மொத்த காட்டுக்கும் கிச்சு கிச்சு மூட்டிட்டு போற போது சோளத்தட்டை தலையாட்டி கலகலன்னு சிரிக்குங்க. திமிர பாரு, சொல்லிட்டு சிரிங்க சோளத்தட்டைகளா என்று செல்ல கோபம் கோபித்துவிட்டு தானும் சிரித்து கொள்வார் பேயத்தேவர். ஒத்தையடி பாதையில தூரத்துல வார ஆளு மஞ்ச துணி உடுத்தி இருந்தது மட்டும் தெரிஞ்சது. இப்பவும் ஆனா பொண்ணா அடையாளம் தெரியல. தட்டாம்பூச்சிகள் என்று சொல்லக்கூடிய தும்பிகள் சோளத்தட்டைகளின் மீது பளிஞ்சடிகுடு விளையாடி பாடி தெரிந்தன. ஏதோ சண்டைக்காரக மாதிரி விடமாட்டேன்னு விரட்டுறதும் ஒன்ன ஒன்ன விரட்டி புடிச்சிட்டா சரி நமக்குள்ள சண்டை சத்தம் வேணாம்னு சமாதானமா போறதும் பார்க்க பார்க்க ஆச்சரியம்தான். இந்த தட்டாம்பூச்சிகை எப்படித்தான் வம்ச விருத்தி பண்ணுதுகளோ? ஒண்ணு மேல ஒண்ணு உட்கார்ந்த உடனேயே சோழி முடிஞ்சு போகுதோ? இருந்தாலும் இருக்கும் என்பது போல தலையாட்டி கொண்டார் பேயத்தேவர். ஒத்தையடி பாதையில வார உருவம் இப்ப லேசா அடையாளம் தெரிஞ்சது. யாரோ ஒரு பொம்பளை மஞ்ச சீலை கட்டி வர்றா. இந்த காக்கா குருவிக மட்டும் இல்லாட்டி காட்டுக்கே ஒரு கலகலப்பு வந்திருக்காதுன்னு நினைப்பாரு பேயத்தேவரு. தட்டை சிட்டுக சோள கருத கொத்தி திங்கிறதே ஒரு அழகுதான். கருது மேல வசதியா உட்காந்துக்கிட்டு அதை முழுங்காம அங்கிட்டும் இங்கிட்டும் தலையை திருப்பி ஆபத்து இல்லேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாயில இருக்கிறத முழுங்கிக்கிட்டு அடுத்த சோளம் கொத்தும். விளக்கமாத்து குச்சி மாதிரி காலை வச்சுக்கிட்டு என்ன விவகாரம் பண்ணுதுக, கொத்திட்டு போகுதுக பாவம். விவசாயம் பண்றது காக்கா குருவிக்கு சேர்த்துதான். நம்மளும் விரட்டிட்டா அதுக எங்கிட்டு போகும்? மஞ்ச சீலக்காரி இப்போது கண்ணுக்கு சிக்கிற தூரத்தில் வந்தார். கையில் ஒரு சிவப்பு பை புடிச்சு இடுப்புல ஒரு கைப்பிள்ளையோடு தலைவிரி கோலமா வர்றான்னு மட்டும் தெரியுது. யாரோ யார் காட்டு சிரிக்கியோ. பாறையில் நின்று கொண்டிருந்த பேயத்தேவர் உடம்பை அரைவட்டமாக திருப்பி கம்பங்காடுகளின் மீது பார்வை செலுத்தினார். கம்பங்கருதுகள்ல ஒன்னு ரெண்டு விளையாம போனாலும் கம்பந்தட்டைக மட்டும் கொழுத்து வளர்ந்திருந்துச்சு. கருது மனுஷனுக்கு, கம்பந்தட்டை மாட்டுக்கு. கருது விளையாம போனாலும் கம்மந்தட்டை விளையாம போறதில்ல. என்ன அர்த்தம்? ஏலே பாவி மனுஷா, உன்னை விட மாடு பாடுபட்டு இருக்கடா. நீ பஞ்சம் பொறுப்ப, மாடு பொறுக்குமா? அதான் ஓம்பசிக்கு விளையாம போனாலும் மாட்டுக்கு தீவனமா வளர்ந்து நிக்கிறோம்னு கம்மந்தட்டைக சொல்லுதுக. தனக்கு தெரிஞ்ச தத்துவம் பேசிக்கொண்டார் பேயத்தேவர். யாரு அவ மஞ்ச சீலக்காரி கம்பங்காட்டுக்குள்ள வாரவ? யாத்தே, நம்ம மின்னலு மாதிரி இல்ல இருக்கா? ஆமா, அவதான் மின்னலு, ரெண்டாவது மக மின்னலு. எப்பே நான் பொழைச்சதெல்லாம் போச்சப்பே.
காடெல்லாம் கேட்க கத்தினாள் மின்னலு. கைக்கம்போடு பாறையிலிருந்து படீரென்று தவ்வி சில்லி முள்ளு பாதை வழியோடி ஆத்தா அழுவது கண்டு அரண்ட கை குழந்தையை ஏந்தி எடுத்து மார்போடு புதைத்து கொண்டு, என்னாச்சு தாயி, சொல்லிட்டு அழுகழுத என்று பதறினார் பேயத்தேவர். என் புருஷன் கந்து வட்டிக்காரனை வெட்டி கொண்டு விட்டு எங்கேயோ தலைமறைவா ஓடி போயிட்டானப்பே, போலீஸ்காரங்க அடி பொறுக்காம ஒத்தையடி பாதையில ஓடி வந்தேனப்பே கதறினாள் மின்னலு. இது வேறையா? இந்த இத்து போன பேயத்தேவன் எத்தனையத்தான் தாங்குவேன்? குழந்தையை மார்பில் அணைத்தபடி வரப்பில் உடைந்து உட்கார்ந்தார் பேயத்தேவர். விளைஞ்ச கம்பந்தட்டைகளுக்குள் புகுந்து பேயாட்டம் ஆடிவிட்டு போனது ஒரு சூறாவளி காத்து.